என்ன வயசு? நான் ஏன் வயசு சந்தேகப்பட போறேன்? Vaishu Vaishu please Vaishu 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 please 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 மா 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 சத்தியமா சத்தியமா நான் அந்த மாதிரி சொல்ல நான்.
இந்த மாதிரி உங்க லவர் கிட்ட நீங்க கெஞ்சிட்டு இருக்கீங்களா? எந்த தப்பும் பண்ணாம. எல்லாருமே ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல இது மாதிரி பண்ணியிருப்போம். ஆனா ஒரு டாக்ஸிக் பாசிட்டிவ் பர்சன் எப்ப பார்த்தாலும் இதே வேலையா தான் அலைவோம். அவங்க ஆக்சுவலா நல்லவங்களா தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்க மேல நம்பிக்கையே இருக்காது. சின்னதா ஏதாவது ஒரு தப்பு பண்ணா கூட பயங்கரமா அப்பாலஜைஸ் பண்ணுவாங்க. எங்க அந்த பார்ட்னர் நம்மள விட்டு போயிருவாங்களோ, நம்மள மன்னிக்கவே மாட்டாங்களோ, நம்மளுடைய வொர்த்த அவங்க உணர மாட்டாங்களோ அப்படிங்கிற டவுட் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். நல்லவங்களா மட்டும் தான் நாங்க இருப்போம் அப்படிங்கிறதுல அளவுக்கு அதிகமா ஃபோக்கஸ் பண்ணி அவங்க பார்ட்னர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அதை ரொம்ப ஈஸியா மன்னிச்சிருவாங்க. எந்தவித எக்ஸ்பிளனேஷனும் இல்லாம அவங்கள டக்குன்னு உடனே ஏத்துப்பாங்க. இதுவே அவங்க மேல இருக்கக்கூடிய ரெஸ்பெக்டை குறைச்சிரும். இதுக்கு காரணம் காதல், பரிசுத்த காதல்னு சொல்லி அவங்களே அவங்கள ஏமாத்திக்கவும் செய்வாங்க. இதை பார்ட்னர் நிறைய இடங்கள்ல அட்வான்டேஜா யூஸ் பண்ணிப்பாங்க, அவங்க ஒரு டாக்ஸிக் பார்ட்னரா இருந்தா. இந்த விஷயத்த உணர்ந்து தன்னை திருத்திக்கிறவங்க அடுத்த ரிலேஷன்ஷிப்ல ஒரு பெட்டரான பர்சனா இருப்பாங்க. நான் தலைகீழ தான் குதிப்பேன் அப்படின்னு விடாப்படியா தன்னை திருத்திக்காம இருக்கவங்களுக்கு அடுத்த ரிலேஷன்ஷிப்பும்
ரிப்பீட்.